இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை, தை அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் வழிபாடு செய்கிற பூஜை முறையை பற்றி தான் வந்து இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே நான் வந்து என்னுடைய பத்து வருஷ நிரந்தர கலச வழிபாடுன்னு ஒரு வீடியோ வந்து ஆன்மீகம்ங்கிற Playlist ல கொடுத்துருக்கேன். அதில் வந்து டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பேன் இந்த கலசத்தை வந்து எப்படி வந்து நம்ம வந்து முறையாக வந்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குலதெய்வ பானையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதை வந்து சுத்தப்படுத்தி நல்லபடியாக வந்து அந்த பூஜைக்கு வந்து இன்றைக்கி ரெடி பண்ணேன். இன்றைக்கி என் வீட்டில் நான் வந்து கலச வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து குலதெய்வ வழிபாடு முக்கியமாக பண்ணுறேன். ஏன்னா மாமனார் மாமியார் நல்லபடியாக வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நான் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணியிருக்கேன். என்ன எங்கள் வீட்டில் வந்து அமாவாசை முன்னோர்கள் வழிபாடுங்கிறது கிடையாது. ஆனாலும் குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர்கள் தான். அவங்கள வந்து நினச்சி நான் வந்து வழிபாடு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிறந்த வீட்டு குலதெய்வம், அவங்க முன்னோர்கள், அவங்க எல்லாத்தையும் நினச்சி தான் இந்த பூஜையை வந்து நான் பண்ணுறேன். ஏன்னா பெண்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குலதெய்வம் காவலாக இருக்கும். அதில் ஒன்று பிறந்த வீட்டு குலதெய்வம், புகுந்த வீட்டு குலதெய்வம். இந்த ரெண்டு குலதெய்வமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே வந்து காவலாக இருக்க வேண்டியது. நம்ம நம்ம புகுந்த வீட்டுக்கு வந்தாலுமே நம்ம பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் நம்ம நினைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு குலதெய்வங்களும் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணால் நமக்கு டபுள் சந்தோஷமா வந்து வாழ்க்கை வந்து அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலசத்துல நான் வந்து எப்பவும் போல அந்த பதினோரு ரூபாய் காயின், எலுமிச்சம்பழம், பன்னீர், மஞ்சள், குங்குமம், இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாற்றுவேன். ஏலக்காவும் நான் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி கிராம்பும் போட்டிருக்கேன். நம்ம கலசத்துல வந்து என்னென்ன போடுவோமோ இன்னும் எத்தனை பொருட்கள் வேணாலும் நம்ம போடலாம். அதே மாதிரி அம்மாவுக்கு நான் வந்து வரலட்சுமி நோம்புல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கண்மலர் வந்து நான் வந்து வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுவே வந்து எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த கண்மலர் வைக்கும்போது அப்போ ஒரு பழைய படம் ஒன்று இருக்கும், கண்ணாத்தான்னு சொல்லி ஒரு படம் இருக்கும். அதுல வந்து மரத்துல, வேப்ப மரத்துல வந்து அந்த கண்மலர், அதே மாதிரி அம்மன் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை வந்து திறக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நமக்கு பார்க்கவே வந்து பூரிப்பா இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம வீட்லயும் இருக்கும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த பார்க்கும்போது இது ஒரு சாதாரண தேங்காய், ஆனா இதுக்கு மஞ்சள், குங்குமம், கண்மலர் இதெல்லாம் வச்சா அந்த அம்மாலே வந்து நமக்கு வந்து ஆவாகனமான மாதிரி நமக்கு அம்சமா வந்து அமைஞ்சிருவாங்க. இந்த நிரந்தர கலசத்தை நீங்க எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை நினைச்சு வேணாலும் வைக்கலாம், உங்க குலதெய்வத்தை நினைச்சு வேணாலும் வைக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய குருநாதர் நாகமணி கோவில்ல இருக்கிற அந்த ஐயா சொன்னதுல இருந்து நான் வந்து என்னுடைய குழந்தைக்காக நான் வந்து குழந்தை வர்றதுக்கு முன்னாடி குழந்தைக்காக வேண்டி நான் இதை வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து இத்தனை வருஷமா நான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த தேங்காய் வந்து நான் புரட்டாசி அமாவாசைக்கு தான் வச்சேன். அதுவும் பாத்தீங்கன்னா கொழு சமயத்துலதான் அமைஞ்சுது கரெக்டா. அதனால புரட்டாசி அமாவாசைக்கு தான் நான் வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்தி நான் வந்து வேற தேங்காயை வைப்பேன், வேற எலுமிச்சம்பழம் மாத்துவேன். அதுக்கு இடையில எலுமிச்சம்பழம் எதுவும் அழுகி போயிருச்சு அப்படின்னா நம்ம எடுத்துட்டு மாத்திக்கலாம். நமக்கு இருக்க திருஷ்டியெல்லாம் வந்து போறதுக்கு தான் அந்த மாதிரி. இதுதான் வந்து எங்க வீட்டு குலதெய்வ பானை. இந்த பானையை பத்தி நான் ஏற்கனவே ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இதை வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஃபுல்லாக வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து எப்படி வந்து வீட்டுக்கு வரவேற்கணும், இந்த குலதெய்வ பானையோட என்ன சிறப்பு, இதில் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தவிடு வந்து சேர்த்திருப்பேன். அதே மாதிரி எலுமிச்சம்பழம், பூவு, இது எல்லாமே வந்து சேர்த்திருப்பேன். குலதெய்வ மண்ணு கிடைச்சா அதையும் கொஞ்சம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதுக்குள்ளே வச்சுட்டு மூடி வச்சுட்டு அது மேலே தான் வந்து அகல் விளக்கு ஏற்றுவோம். இவங்க என்னுடைய குலதெய்வம் வந்து என்னுடைய பிறந்த வீட்டு குலதெய்வமும் சரி, புகுந்த வீட்டு குலதெய்வமும் சரி, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் அதிகம். அதனால வந்து விபூதியும் வந்து நான் வந்து சந்தனம் விபூதி அவங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வச்சுட்டேன். அதே மாதிரி என் புகுந்த வீட்டு குலதெய்வத்துக்கு ஆண் தெய்வத்துக்கு இணையா பெண் தெய்வமும் வந்து சேர்ந்து இருப்பாங்க ஜோடியா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் குங்குமமும் வந்து வைக்கிறேன். ஸோ வந்து இப்படிதான் நான் வந்து வைப்பேன். இதே நீங்க ஆண் தெய்வம் மட்டும் அப்படின்னா நீங்க பட்டையெல்லாம் போட்டு நல்ல சந்தனம் வச்சு நல்லபடியா நீங்க கும்பிட்டு பாருங்க. குலதெய்வம் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட ஓடோடி வந்து என்ன வேணும் கேளு நான் செய்யறேன்னு கண்டிப்பா வந்து கேட்பாங்க. இன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறனால குலதெய்வ மண் வச்சிருக்க அந்த மண் சட்டி, அதுக்கப்புறம் குலதெய்வ பானை, அது மேல வந்து எப்பவும் ஏத்துற அகல் விளக்கு, குலதெய்வ உண்டியல், அதுக்கப்புறம் இன்னைக்கு திருவோணம்ங்கிறனால கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணர், என்கிட்ட இருக்க குட்டி கிருஷ்ணர் எல்லாத்தையும் வச்சு நல்லபடியா வந்து பெருமாளையும் வந்து கும்பிட்டேன். அதே மாதிரி குலதெய்வத்தையும் வந்து கும்பிட்டேன். அதே மாதிரி எங்க நாகமணி அம்மா குலதெய்வம் மாதிரி இருக்கிற எங்களை காத்தருள்ற அந்த அம்பாளையும் வந்து நான் கும்பிட்டேன். முருகருக்கும் வந்து விளக்கு ஏத்தினேன், விநாயகரையும் வணங்கினேன், சிவபெருமானையும் வணங்கினேன். எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டுல இருந்து நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன். இந்த தான் எனக்கு பிடிச்ச தெய்வம், இவங்க தான் வந்து எனக்கு வசந்த தெய்வம் அப்படின்னு இல்லை. என் ஃப்ரெண்டு மெர்சி கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெர்சியை பிடிக்கிறனால அவங்க வழிபடுற ஜீசஸை மாதாவை கூட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கடவுள்ல வந்து பேதம் இல்லை, மனுஷங்கள் நம்ம கிட்டதான் வந்து பேதங்கள் நிறைய வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம அகற்றிட்டு அதெல்லாம் எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான் அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம். எத்தனையோ முஸ்லீம் சகோதரர்கள், எத்தனையோ கிறிஸ்துவ சகோதரர்கள் வந்து நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏதோ விபத்துனா பிளட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த பிளட்டுல எந்த யாரோட பிளட்டு கலந்துருக்குன்னு சொல்லவே முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம நினைச்சு நம்ம மனசுதான் காரணம், எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு. ஆனாலும் வந்து எனக்கு இந்த ஆன்மீகத்துல ஈடுபடும் போது நம்ம வீட்டுல ஒரே ஒரு படம் வச்சு ஒரே ஒரு அகல் விளக்கு ஏத்தி வழிபட்டாலும் அதே புண்ணிய பலன் கிடைக்கும். நம்ம வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்னா நீங்க சாமியே கும்பிடாட்டியும் உங்க கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி நமக்கு நல்லதே தான் நடக்க போகுது. ஆனா இது சாமி கும்பிட கும்பிட நமக்கே ஒரு ஆசை வரும், இதை இப்படி செஞ்சு பார்ப்போம், அதை அப்படி செய்வோம்னு. இப்ப பாருங்க, இந்த வெளிச்சம் வந்து எனக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஆனா வந்து இது வந்து நான் வந்து மிராக்கல்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா மேல வந்து ஒரு ப்ளூ கலர் லைட் வந்து போட்டிருப்பேன். ஆஹ் அந்த ஸ்பாட் லைட்டும் கீழே வந்து ஆரஞ்சு கலர்ல வந்து கிளாத் போட்டிருக்கேன். அதோட ரிஃப்ளெக்ஷனா என்னன்னு தெரியல. ஆனா இது வரைக்கும் இப்படி வந்தது இல்லை. இன்னைக்கு அமாவாசைக்கு நான் எத்தனையோ தடவை என் பூ என் பூஜை ரூமை நான் காமிச்சிருக்கேன், என் பூஜை வீடியோ எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிழல் வந்து எனக்கு வந்து கிடைக்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் நான் பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை தான் பண்ணேன், வெளிச்சமாக தான் இருந்தது. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சரி, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம குலதெய்வ பானைக்கிட்டையும் நம்ம கிட்ட நம்ம ஏத்துற விளக்குலையும் இந்த மாதிரி ஒரு நிழல் வந்து தெரிகிறது. எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நான் மூட நம்பிக்கையை சத்தியமா திணிக்க மாட்டேன். எதுவா இருந்தாலும் சரி, நம்ம நம்ம மனசுதான் காரணம். எனக்கு வந்து இதை பார்க்கும்போது சரி குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது, அந்த ஒளி வந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டேன். வேற ஒன்றும் இல்லை. அது வந்து ரை லைட்டோட அந்த ரிஃப்ளெக்ஷனா கூட இருக்கலாம், அந்த கலர், அந்த கிளாத்தோட கலர் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாளம்பூ அந்த ஊதுபத்தி தான் வந்து ஏத்துனேன். இப்ப பாருங்க, நார்மலா அந்த விளக்கு பாருங்க, அந்த வீடியோ எடுக்கும்போது அந்த இதுல வந்து தெரியல ரிஃப்ளெக்ஷன். ஆனா பக்கத்துல வச்சு நான் எடுக்கும்போது நானும் ரெண்டு மூணு தடவை எடுத்து எடுத்து பார்த்தேன், அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து போகவே இல்லை. ஆனா வந்து இப்ப பாருங்க தெரியவே இல்லை. அதான் என்னன்னு எனக்கும் புரியல. ஸோ ஒருவேளை அந்த லைட்டோட இதா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி, ஓகே, நல்லபடியா வந்து நம்ம எல்லாமே பாசிட்டிவா திங்க் பண்ணுவோமே, கடவுள் வந்து நம்ம இவ்வளவு தூரம் வழிபாடு செய்யறோம், நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாரு அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து நினைச்சேன். எல்லாமே வந்து நன்மைக்கே நினைக்கிற ஒரு மனப்பக்குவம் வர்றதும், எல்லாமே வந்து நமக்கு சந்தோஷமா ஏத்துக்கிற அந்த மனப்பக்குவம் தர்றதே வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம். அதுவே வந்து ஆன்மீகத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனசு நமக்கு வேணும் தரணும் அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஆன்மீகமே. அப்ப கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் வேற போச்சு. ஆனா அந்த தீப ஒளியில நான் சாம்பிராணி வந்து காமிச்சுக்கிட்டு இருந்தேன். சாம்பிராணி காமிச்சு முடிக்கும் போதே கரெக்டா வந்து கரண்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கரண்ட் நின்று போனா அபசகுனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து நம்ப மாட்டேன். எல்லாத்துக்குமே வந்து மனசுதான் காரணம் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து நேச்சர், அதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து செய்யற விஷயத்த தடையில்லாம செஞ்சிட்டோம். எவ்வளவோ தடங்கள் வந்தாலும் நம்ம செய்யற விஷயத்தையும் நமக்கு சாமிக்கு வந்து செய்யற வழிபாடும் வந்து தடையில்லாம முடிஞ்சிருச்சா, அதுவே வந்து நம்ம வந்து பெரிய சக்சஸ் தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி பள்ளி வந்து வீட்டுல நேற்று ஃபுல்லா வந்து ஈவினிங் ஃபுல்லா அவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுவே எனக்கு வந்து அமாவாசைக்கு நம்ம முன்னோர்கள்லாம் வந்துட்டாங்க, அமாவாசை குலதெய்வம்லாம் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த ஒளி பாருங்களேன், தீப ஒளி எவ்வளோ ஒரு ஒரு பிரகாசமா இருந்த மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு. அது மாதிரி வந்து நான் வந்து இது வரைக்கும் ரொம்ப பார்த்தது இல்லை. அந்த மாதிரி எனக்கு வந்து இன்னைக்கு தோணுச்சு. ரொம்ப வந்து நல்லாவே இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ, இந்த காணொலி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கணும். உங்க குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் முழுசா வந்து கிடைக்கணும். நீங்க குலதெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த குலதெய்வ பானை வழிபாடு வந்து நீங்க பாருங்க. அது மூலமா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா வரும். குலதெய்வத்தோட அருள் வந்து இல்லையே, நம்ம வீட்டுல வந்து பள்ளி சத்தம் போடலையே அப்படின்னா குலதெய்வத்தோட கோயிலுக்கு போய் அங்க இருந்து பிடிமண்ணை எடுத்துட்டு வந்து நீங்க வச்சு பூஜை பண்ணுங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் குலதெய்வ உண்டியல்லையும் வந்து நான் வந்து காசெல்லாம் போட்டுட்டு அவருக்கும் நன்றி செலுத்தினேன். அதே மாதிரி பத்து ரூபா காயின் கிடைச்சா நான் வந்து சிறுவாபுரி முருகனுக்கு போடுறேன்னு சொன்னேன். அதையும் வந்து இன்னைக்கு கிடைச்சிச்சு போட்டுட்டேன். ஸோ வந்து என்னோட கலச வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து மகா சக்தி மாரியம்மன் கோயில் அபிஷேகத்துக்கும் போனேன். அதனுடைய கண்டினியூட்டி வீடியோ நாளைக்கு போஸ்ட் பண்றேன். Thank you.